Hi friends, welcome to Vels Tech channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ப்ளஸோட ஒரு 3 இயர்ஸ் வாரண்டியோட உள்ள ஒரு கூகுள் டிவி தான். இந்த ஒரு கூகுள் டிவி QLEDயோட வந்திருக்கு. இதில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. கூகுள் டிவி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 55X இதான் மாடலு. QLED technology, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து QLED டெக்னாலஜியோட இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா HDMI, optical, ARC output, Dolby Atmos, plus வந்து 4K HDR, Dolby Vision, voice remote, all OTT form, இது மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸோட இந்த ஒரு மாடல் நீ உண்மையிலே ஒரு சோனியில் வாங்கணும்னு நினச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு 98,000, 98,000 ரூபாய்க்கு. ஏன்னா நேற்று நம்ம ஒரு கோட் கொடுத்தோம், அந்த ஒரு 98,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கனாலும் இந்த QLED technology கிடையாது. அதனால் ஒரு கூகுள் டிவியில் ஒரு ஐ ப்ளஸில் ஒன்லி ஃபார் 48,000. கிட்டத்தட்ட நீங்கள் சோனி வாங்க போனீங்கன்னா அதுலேருந்து ஒரு 50%ஓட கம்மியாக இருக்குது. இந்த ஒரு டிவிக்கு ஒரு 3 வருஷம் வாரண்டி நம்மளோட கோயம்புத்தூர் ஐ ப்ளஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே ஜெப்ரானிக்ஸோட ஒரு 10,000 ஒருத்தில் ஒரு 5.1 ஒரு பிக்கஸ்ட் ஸ்பீக்கரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரியர்லையுமே ரெண்டு ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஸ்பீக்கர் நல்ல ஒரு கலர்ஃபுல் எல்இடியோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் 48,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இந்த ஒரு ஸ்பீக்கரும் சரி, ப்ளஸ் வாரண்டியும் சரி, அது மட்டும் இல்லாமல் உடஞ்சாலும், நீங்கள் டிவியே உடஞ்சாலும் வாரண்டி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வாரண்டி யாரும் கொடுக்குறது கிடையாது. இந்த ஒரு டிவியை புக் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்மளோட கூகுள் பேல பேமெண்ட் போட்டுட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா இதோட ரிவ்யூஸ் ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா 43 கூகுள் டிவி ஐ ப்ளஸ் அடிச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லே இருக்குது. இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். இதில் என்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, வாரண்டி எவ்ரி திங் சொல்லியிருக்கோம். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்க்குற சார் என்ன சார்னு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்க வேண்டாம். தயவுசெய்து டிவி வேணும்னா மட்டும் ஃபுல்லாக வீடியோஸ் பார்த்துட்டு மட்டும் கால் பண்ணுங்கள். அரைகுறையாக வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. இந்த ஒரு டிவி மதுரையில் அவைலபிளாக இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்க ரெடியாக இருக்கும். டேரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்து உங்கள் வீட்டுக்கு தாராளமாக அனுப்பிச்சி வைக்க ரெடியாக இருக்கும். இந்த ஒரு மாடல் மட்டும் இல்லாமல் நிறைய மாடல்ஸ் நம்மளோட ஷோரூம்ஸில் இருக்குது. கிட்டத்தட்ட 32, 43, 50, 55 web OS எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 85 வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 85 வெப் ஓஎஸும் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக நம்மளோட வேல்ஸ் டிவி மதுரைக்கு வாங்க. மதுரையில் பழங்கானத்தில் நடராஜ் தியேட்டருக்கு பக்கத்தில் பிரிட்ஜ் ஏறதுக்கு லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. டிவி மட்டும் இல்லாமல் ஹோம் தியேட்டர்ஸு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்மளோட வேல்ஸ் டிவியில் மிக குறைந்த விலையில் இருக்குது. வாரண்டியோடு இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.